இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஆகஸ்ட் 25ஆம் தேதி 2024 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 9ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்தோஷமான செலவுகள் நிறைய இருக்கும். நிறைய தின்பண்டங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. ரொம்ப முக்கியமா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கக்கூடிய நாள். பெண்கள் எல்லாருக்குமே என்ன தேவையோ அதை நீங்க கரெக்டா பண்ணி கொடுக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. அதனால நீங்க பெரிய அளவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அற்புதமான நாள். ஆதிபராசக்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குழந்தைகளுக்காக ஃபேமிலிக்காக நல்லா செலவு பண்ணுவீங்க. சில இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிம்மதியான விஷயங்களை நிறைய பார்க்கக்கூடிய சுவைக்கக்கூடிய அற்புதமான நாள். காஞ்சி காமாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பீங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சொந்தக்காரங்க அத்தனை பேரும் வீட்டுக்கு வருவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும். நிறைய பேருக்கு ஃபேமிலி பாண்டிங் அதிகரிக்கும். நிறைய பேருக்கு உடம்பில் இருக்கக்கூடிய வியாதிகள் நிவர்த்தி ஆகும். நிறைய பேருக்கு வண்டி வாகனங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி செய்யக்கூடிய செலவுகள் கொஞ்சம் நல்ல செலவுகளாக இருக்கக்கூடிய அற்புதமான நாள். சில பேருடைய நட்பு தேவை கிடையாது, கவனமா கட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா சனி வக்கரமா சந்திரனுடைய பார்வை அங்க போய் உட்கார்ந்துருக்கிறது, சுக்கிரன் தொடர்பு வருது. அதனால பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கக்கூடிய நாள். நட்புகள்ல பணம் கொடுத்தீங்கன்னா திரும்பி வராது. விசாலாட்சி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலைகள்ல பிரயாணங்கள் இருக்கும். வேலை சம்பந்தப்பட்ட ரொம்ப முக்கியமான சந்தோஷமான விஷயங்கள்லாம் பண்ணுவீங்க. சில பேர் வந்து இன்றைய நாள் வேலையே சும்மா இல்லை, வேலையே இல்லாம இருந்தாலும் ஏதாவது ஒரு வேலையை எடுத்து பண்ற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த சூடான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஹேண்டில் பண்றவங்க ரொம்ப சூப்பரா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. சில பேருக்கு இந்த கோல்டு இன்ஃபெக்ஷன்ஸ் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பார்த்தசாரதி சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பச்சை நிறம்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லக்னத்துல சூரியன் பலமா உட்கார்ந்துருக்காரு. 7ஆம் இடம் கண்டகஸ்தானத்துல சனி வக்கரத்துல உட்கார்ந்துருக்காரு. சந்திரனுக்கு கரெக்டா சனி பார்வை விடுகிறது, அந்த அளவுக்கு சுபிக்ஷம் கிடையாது. அது 9ஆம் இடமா இருக்கிறதுனால வண்டி வாகனங்களுக்கான செலவுகள், நிறைய இடங்களுக்கு சுத்துற மாதிரி வரும். வீட்டில் பெரியவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு பாதிப்புகளோ அல்லது உங்களுக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது நல்லது. நல்ல முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உடம்பு பாதிப்புக்கு தேவையில்லாத செலவுகள், ஒரு மாதிரி சங்கடம், இதெல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுறது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒன்று, பெண்களை விட்டு கொடுத்து போங்க. பெண்களுக்கு அதிகப்படியான வேலை சுமை இருப்பதுக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆண்களுக்கு தேவையில்லாத செலவுகள் நிறைய இருக்கும். சில பேருக்கு இந்த யூடிஐன்னு சொல்லுவோம், யூரினரி இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பத்ரகாளி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியான மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 7ஆம் இடம் கலத்திரஸ்தானத்துக்கு சனி பார்வை விடுகிறதுனால வாழ்க்கை துணையோட ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். அது பெண்களாக இருக்கும் பொழுது அவங்களுடைய ஹெல்த்தில் கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு தலைவலி வேதனைகள், அதே மாதிரி ஃபேமிலி லைஃப்ல சில பேருக்கு சிக்கல்கள், இரண்டாம் குழந்தைக்கு ஹெல்த் பாதிப்பு, இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் சில பேருக்கு வியாபாரம் சிறந்து விளங்கும். அது உணவு சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்றவங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி பெரிஷபிள் கூட்ஸ்ன்னு 2 நாளுக்குள்ள கெட்டு போகக்கூடிய எந்த பதார்த்தங்களை நீங்க வித்தாலும் சரி, அது ரொம்ப சூப்பரா இருக்கக்கூடிய நாள். நிறைய பேர் இன்றைய நாள் நிறைய மனுஷால சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள், மற்றவங்களுடைய பணிச்சுமையை நீங்க குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாங்க. ராசியா நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்திற்கு 6ஆம் இடத்துல சந்திரன் உட்கார்ந்திருக்காரு. சனி பார்வையில் உட்கார்ந்திருக்காரு. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், கடன் சம்பந்தப்பட்ட சுமைகள், அத்தை அல்லது சித்தியோடைய ஹெல்த்ல கொஞ்சம் பாதிப்பு, உணவு டைமுக்கு சாப்பிட முடியாம கஷ்டப்படுற மாதிரி இருக்கும் நாள், கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி லெவலுக்கு மீறி உணவு சாப்பிட்டாலும் அதுலயும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. யாரையுமே பகச்சுக்காம இருக்கிறது நல்லது. பிரத்யங்கரா தேவி வழிபாடு ஏற்றத்தை தரும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன், நின்ற நட்சத்திரம் சுக்கிரன். குழந்தைகளுக்காக செலவு. பெண் குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சனி பார்வையில் இருக்கனால ஹெல்த்ல கொஞ்சம் கவனமா இருக்கணும். குழந்தைகளுடைய ஹெல்த், உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி, இதெல்லாம் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டிய நாள் இன்றைய நாள். மனசுக்கு சந்தோஷமான விஷயங்கள் நிறைய பண்ணலாம். ஆனா தேவையில்லாத பழக்க வழக்கங்களை விட்டுறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பால். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் மேலோங்கும். அதுல சனி பார்வை விழுகிறதுனால ஒரு சில விஷயங்களை பிளான் பண்ண மாதிரி பண்ணணும்னு பிளான் பண்ணுவீங்க. ஆனா ஒரு சில விஷயங்கள் முடியாம போகும். தாய்மார்களுடைய உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். இல்ல தரசிகளுக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். சனி பார்வையில இருக்கிறது நாலாம் இடம் சுகஸ்தானம். சுகஸ்தானத்துல பொதுவா சனி பார்வை விழுகும் பொழுது வீட்டுல இருக்க முடியாம சுத்துற மாதிரி இருக்கும். ஒரு சில பேருக்கு நிறைய சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மஞ்சள் நிறத்தை யூஸ் பண்ணுங்க. கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வண்டி வாகனங்கள்ல முக்கியமான விஷயங்கள் பார்த்துக்கணும். ஃபோனு, மொபைலு, லேப்டாப்பு, சோசியல் மீடியால ரொம்ப கவனமாக செக் பண்ணி பண்ணணும். எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க கவனம் காக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. எல்லாத்துலேயுமே நீங்கள் நல்லா பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும் யோகமான காலகட்டத்தில் இருக்கீங்கன்னு சொல்லலாம். குடுக்கல் வாங்கல்ல யாரையும் நம்பி பணம் கொடுக்கறது, யாரையும் நம்பி சரக்கு கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. வண்டி வாகனங்களில் கவனமாக போகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுசூரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக பேசணும். செலவு பயங்கரமான செலவா இருக்கும், சந்தோஷமான செலவா இருக்கும். குளிர் பிரதேசங்களுக்கெல்லாம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய இஷ்டமான தின்பண்டங்கள் நிறைய சாப்பிட்ற மாதிரி வரும். குடும்பம் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் இருக்கப்படுறது. பேச்சில் கவனம் காக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சோமசுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.